டிசம்பர் ஆறாம் தேதிங்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டு முக்கியமான, ஆனா அதே சமயம் ரொம்ப வலி நிறைஞ்ச நினைவுகளை ஞாபகப்படுத்துற ஒரு நாள். ஒன்னு டாக்டர் அம்பேத்கருடைய நினைவு நாள், இன்னொன்னு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள்.
சோ இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் ஒன்னா இணைச்சு தலித் மற்றும் இஸ்லாமிய சமூகங்களுக்கு நடுவுல ஒரு அரசியல் ஒற்றுமைய உருவாக்கணும்னு vck நினைச்சாங்க. அதனாலதான் அவங்க தேர்தல் அரசியலுக்கு வரத்துக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே டிசம்பர் ஆறாம் தேதிய தலித் இஸ்லாமியர் ஒற்றுமை நாள் அப்படின்னு அறிவிச்சாங்க.
இந்த ஒற்றுமைக்கான ஐடியாலஜிக்கல் பேஸ் எங்கிருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு முன்னாடி thirumavalavan எழுதின இந்த ஒரு முழக்கத்திலிருந்து தான். எரிபடும் சேரிகளில் இடிபடும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி. பாருங்க, இந்த வரிகள் ரெண்டு சமூகங்களோட வலியையும் அதிலிருந்து பொங்கி எழ வேண்டிய விடுதலையையும் எப்படி கனெக்ட் பண்ணுதுன்னு.
சரி, இந்த ஒற்றுமை நாள சும்மா ஒரு நாளா கடந்து போகாம ஒரு அர்த்தமுள்ள நிகழ்வா அனுசரிக்கணும்னு thirumavalavan தன் கட்சி தொண்டர்களுக்கு சில வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்காரு. அதாவது தமிழ்நாடு முழுசும் இருக்கிற ambedkar சிலைகளுக்கு மாலை போடணும், அப்புறம் அமைதியான முறையில கூட்டங்கள் நடத்தணும், சிறுபான்மையினர் உரிமைகளை பாதுகாக்கணும்னு சொல்லி கோஷங்கள் எழுப்பணும்னு தெளிவான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த தனிநபர் தாக்குதலும் இருக்கக்கூடாது, கோஷங்கள் எல்லாமே கொள்கை சார்ந்ததா மட்டும்தான் இருக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு.
ஓகே, டிசம்பர் ஆறாம் தேதி ஒற்றுமை நாள். அது முடிஞ்ச அடுத்த ரெண்டே நாள்ல, அதாவது டிசம்பர் எட்டாம் தேதி இன்னொரு முக்கியமான போராட்டத்துக்கு vck தயாராகிறாங்க. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
டிசம்பர் எட்டாம் தேதி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிற நாலு புதிய தொழிலாளர் சட்டங்களுக்கு எதிரா ஒரு பெரிய போராட்டம் நடக்க இருக்கு. இதுல vck தனியா இல்ல, இடதுசாரி கட்சிகளோட கை கோர்த்து தமிழ்நாடு முழுசும் இந்த போராட்டத்துல கலந்துக்க போறாங்க. இந்த சட்டங்கள் தொழிலாளர்களோட உரிமைகளை பறிக்குதுங்கிறது தான் இவங்களோட முக்கியமான குற்றச்சாட்டு. கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து போராட்டம் நடத்தும்போது எந்தவித குழப்பமோ சலசலப்பு வந்துடக்கூடாதுன்னு thirumavalavan ஒரு ரொம்ப முக்கியமான அறிவுறுத்தலை கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலயும் vck சார்பா ஒருத்தரை நியமிப்பாங்க, அவங்க மட்டும்தான் மேடையில் இருக்கணும். மத்த எல்லா நிர்வாகிகளும் தொண்டர்களும் மக்களோட மக்களா நின்னுதான் போராடணும், மேடை ஏறுறதுக்கு போட்டி போடவே கூடாதுன்னு ரொம்ப கிளியரா சொல்லிட்டார். பேச்சோட கடைசி பகுதியில thirumavalavan ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த தொட்டார். அதாவது இந்த புதிய நிர்வாகிகள் பட்டியல் வர்றதால தொண்டர்கள் மனசுல இருக்கிற சின்ன சின்ன கவலைகள், பதட்டங்கள் பத்தியும் அவர் பேசினார். நான் கேட்ட பதவி எனக்கு கிடைக்கலன்னா என்ன பண்றது? இப்படி பல தொண்டர்கள் மனசுல ஒரு கேள்வி ஓடிட்டு இருக்கும் இல்லையா? அந்த கவலைய thirumavalavan கரெக்டா புரிஞ்சுகிட்டு அத பத்தி ரொம்ப ஓப்பனா பேசினார். ஆமா, சிலருக்கு ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யுங்கிறத அவரே ஒத்துக்கிட்டார்.
ஆனா அந்த ஏமாற்றத்தோட யாரும் நின்னுட வேணாம்னு ஒரு முக்கியமான உத்தரவாதத்தையும் கொடுத்தார். இது வெறும் ஃபர்ஸ்ட் பேஸ் லிஸ்ட் தான், கட்சிக்காக உழைச்ச ஒருத்தர் கூட பொறுப்பில்லாம இருக்க மாட்டாங்க. கட்சியின் மத்த அணிகள்லயும் துணை அமைப்புகள்லயும் கண்டிப்பா எல்லாருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும்னு தொண்டர்களுக்கு அவர் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்காரு.
கடைசியா கட்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து நிக்குதுன்னா அதுக்கு தொண்டர்களோட உழைப்பு தான் காரணம்னு பாராட்டிட்டு இந்த ஒரு பவர்ஃபுல்லான வாக்கியத்தோட தன் பேச்ச முடிச்சார். கட்சி இன்றைக்கு எவராலும் தடுக்க முடியாது அல்லது தவிர்க்க முடியாது என்கிற நிலையை எட்டியிருக்கிறது.